ஹலோ மக்களே, வாங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னாக்கா பீப் கறி மட்டன் நூடுல்ஸ் தான் பார்க்குறோம். இப்போ வந்து பீப் கறி கீமா நூடுல்ஸ் வந்து ஏற்கனவே வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கேன். பீப் கறி கீமா வந்து எப்படி செய்கிறது அப்படின்றது நிறையா ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காத நபர் பாருங்கள். இது மாதிரி நிறையா வீடியோ வந்து கீமா வீடியோ தனியாக போட்டிருப்பேன், பாஸ்தா வீடியோவும் தனியாக போட்டிருப்பேன். ஸோ அந்த வீடியோவும் இருக்குது. ஸோ அதையும் வந்து பார்க்காத நபர் பாருங்கள். வீடியோ வந்து நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். இது வந்து கீமா பண்ணி முடிச்சுட்டு பாஸ்தா நூடுல்ஸ் வந்து பாயில் பண்ணிவிட்டு ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம வந்து அது வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணி இப்போ வச்சுருக்கோம். இப்போ வாங்க பட்ரு போட்டுக்குவோம். பட்ரு போட்டாச்சு. பட்ரு போட்ட பிறகு சீஸ் போடுவேன். அந்த சீஸ் வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். பர்மிச்சன் சீஸ், அந்த சீஸ் பேர் வந்து பர்மிச்சன் சீஸ். அந்த சீஸும் வந்து கிரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதையும் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். அதையும் போட்டு சீஸையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்லோ ஃபயரில் வச்சு நம்ம வந்து சூடு பண்ணணும். சூடு பண்ணால் தான் இது வந்து இலகும். இந்த பட்டரும் சீஸும் வந்து நல்லா இலகும். அதோட சாப்பிட்றதுக்கு பயங்கரமான ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சீஸ்க்கு போட்டு மிக்ஸ் பண்ணோன்னா பட்டரோட அந்த வந்து சாப்பிடும்போது இருக்க அந்த ஒரு டேஸ்ட்டு அடாடாடாடாடாடா அப்படியே சொல்லும் போதே எனக்கு வந்து வாயில் எச்சி ஊறுதுங்க சாப்பிடணும் போல். நானும் சாப்பிட்டு பார்த்தேன், பயங்கரமான ஒரு டேஸ்ட்டு. அடாடாடா என்ன ஒரு டேஸ்ட்டு, செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபுட்டு எது சாப்பிட்டாலும் நீங்கள் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் டைம் ஒதுக்குங்க நடக்கிறதுக்கு. நடக்கிறதுக்கு எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும், இது மட்டும் இல்லை, எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும் ஒரு ஆஃப் அன் ஹவர் நடங்க. அதே மாதிரி எல்லா ஃபுட்லேயும் வந்து வெள்ளை பூண்டு சேர்த்து சேர்த்துக்குங்க, உணவில் வந்து சேர்த்துக்குங்க, சாப்பிடுங்க. அதுவும் உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நடக்கிற மாதிரி இந்த ஃபுட்டு சாப்பிட்டு நடக்கிறாரும் நடக்கிற மூலியமாக உங்கள் உங்கள் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஓகே மக்களே, பாருங்கள், இவ்வளவு தான். நான் வந்து ஏற்கனவே நிறையா வீடியோ போட்டிருக்கேன். இது மாதிரி பார்க்காதவங்க பாருங்கள். வீடியோ வந்து நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற எல்லாத்துக்கும் நன்றி. வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஓகே மக்களே, எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். பாய்.